Thirukovilur Sri Santhi Veerappan திருக்கோவில் ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு மகா உற்சவ திருவிழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் மார்க்கெட்டன் ருத்ரப்ப நாயக்கர் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ சந்தி வீரப்பன் சுவாமியின் ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு மகா உற்சவ விழா கடந்த ஒன்பதாம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் நடைபெற்றதைத் தொடர்ந்து இன்று சுவாமிக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனை மற்றும் மின் அலங்காரத்துடன் ஸ்ரீ சந்தி வீரப்பன் வீதி உலா நிகழ்ச்சி மங்கள இசை மற்றும் பம்பை உடுக்கை சத்தத்துடன் கண்கவர் வான வேடிக்கையுடன் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. தொடர்ந்து இரவு நேரத்தில் கும்பம் கூட்டுதல் நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு அசைவ உணவு அன்னதானமாக வழங்கப்பட்டன. இவ்விழா ஏற்பாடுகளை ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் கோவில் நிர்வாகிகள் செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.